அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பான நிலை ஏற்பட்டிருக்கு. அதற்கு காரணம் ஒன்றிய அரசினுடைய அந்த இந்தி திணிப்பு, புதிய கல்விக் கொள்கையை நம்ம மீது திணிப்பதற்கான முயற்சிகள். இதை முன்வைத்து தமிழ்நாடு அரசை மிரட்டும் போக்கில் நிதி தர மாட்டோம், நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்கணும், அதே போல் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும், அதில் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நிதி தரப்படும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் அவர்கள் தமிழ்நாடு அரசை வந்து மிரட்டுகிற துணியில் வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை ஏதோ வாய்த்தவறி சொன்னார் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, அவர் வேண்டுமென்றே தான் இதை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த தர்மேந்திர பிரதான் வெளிப்படையாகவே இந்தி மொழியை கற்றுக்கிட்டா என்ன, இந்தி மொழியை கற்றுக்கங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, ஒரு மொழி தேவைன்னா அது தேவைப்படுகிற நேரத்தில் கற்றுக்கொள்கிற ஆற்றல் மனிதர்களுக்கு உண்டு. அதை வந்து சின்ன வயசுலேருந்து குழந்தைங்க மேலே ஒரு சுமையாக திணிச்சா நிச்சயமாக அதை கற்றுக்க மாட்டாங்க. இங்கிலீஷ் எப்படி கிராமத்து மாணவர்களுக்கு அவ்வளோ கடினமான மொழியை மாறிச்சு. ஆங்கிலம் என்பது ஒரு அந்நிய மொழி தான். இந்த ஆங்கிலத்தை வந்து படிக்க சொல்லி கம்பல் பண்ணதால் பசங்களுக்கு அது ஒரு கசப்பான மொழியாகவே மாறிடுச்சு. அது 80கள்லாம் வந்து இங்கிலீஷில் பாஸ் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய கொடூரம். அதிலிருந்து இப்போ தான் தமிழ்நாடு மெல்ல மெல்ல விடுபடுது. ஆங்கிலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சரளமாக வந்து பேசுறதுக்கு கற்றுக்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தோடு வந்து பசங்க இப்போ தான் வர ஆரம்பிக்கிறாங்க. அது காரணம் என்னன்னா, ஆங்கிலம் நன்கு படித்தால், ஆங்கிலத்தில் தேர்ச்சி இருந்தால் நம்ம வெளிநாட்டுக்கு போய் கூட நல்லபடியாக பொழைச்சிக்கலாம், எங்கே வேணாலும் போய் பொழைச்சிக்கலாம், இங்கிலீஷ் இருந்தால் போதும். ஏன்னா தொழில்நுட்பத்திலிருந்து எல்லாமே இங்கிலீஷ் தான். அதனால் நம்ம ஆங்கிலத்தை நல்லா கற்றுக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு மாணவர்கள் வந்து இப்போ தான் வந்து அது ஓரளவுக்கு சரியாக இருக்கு. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு மொழி, ஏதாவது ஒரு மொழி என்ன, இதை நாய் குதிரை பண்ணி எதையாவது ஒன்று வச்சுக்கன்னு சொல்கிறீங்களா? தேவையில்லை, இந்த மொழி வந்து எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அதற்கான அவசியமும் இல்லை. நீங்கள் வெளியில் எங்கே எந்த நாட்டில் போய் இதை சொன்னாலும் வந்து அவங்க உண்மையில் நம்ம பார்த்து ரொம்ப பரிதாபப்படுவாங்க. என்னடா இப்படி ஒரு நாடா, இப்படி ஒரு மூடத்தனமான அரசியல்வாதிகளா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற இந்த முடிவு, அதாவது மத்திய அரசோட நிர்பந்தங்களுக்கு பணிய மாட்டோம், புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேண்டாம், மும்மொழி கொள்கையை நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வந்து ஏற்க மாட்டேன் அப்படிங்கிறது முதல்வர் MK Stalin அவருடைய உறுதியான ஒரு நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டை அனைத்து கட்சிகளும் ஆதரிக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும், கொள்கை முரண் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி தமிழுக்கு எதிரான நிலைப்பாடு என்னவா இருந்தாலும் சரி, அதை நம்ம ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் இந்த கருத்தில் உறுதியாக நிற்கிறாங்க. இந்த கேவலமான பாஜக, அதே போல் ஐந்தாம் அறிவுன்னு சொன்ன அந்த ஐந்தறிவு Annamalai உள்பட அவங்கள தவிர இப்போ இந்த ஐந்தறிவு Annamalai என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஒரு பொதுக்கூட்ட மேடையில், கரூர்லன்னு நினைக்கிறேன், அந்த பொதுக்கூட்ட மேடையில் மிக அநாகரிகமாக நம்ம துணை முதல்வர் Udhayanidhi Stalin அவரை வந்து மிக அநாகரிகமாக பேசினார். ஒருமையில் வாடா போடா அப்படின்லாம் வந்து பேசினார். இவன்லாம் வந்து ஒரு IPS படித்த ஒரு அதிகாரியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருந்தது அவனுடைய பேச்சு. அதில் சவால் வேற. Modi யை வந்து கெட் அவுட் Modi, ஏன்னா இதுக்கு முன்ன வரைக்கும் கோ பேக் Modi ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது எதிர்கட்சியில் இருந்தாங்க திமுக, இப்போ ஆளுங்கட்சி ஆயிட்டாங்க. சில விஷயங்களுக்காக பிரதமர் என்ற முறையில் அவரை போய் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அல்லது வந்தாலும் வந்து அரசு எதிர்க்க முடியாது இல்லையா? கட்சி எதிர்க்கலாம், அரசு எதிர்க்காது. அதனால அந்த ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறதுனால இப்போ Modi க்கு கோ பேக் Modi ன்னு அவங்க ஹேஷ்டேக் போடுறதில்ல திமுக சேர்ந்தவர்கள். ஆனால் இதுக்கு முன்ன வரைக்கும் கோ பேக் Modi ங்கிறது ஒரு ட்ரெண்டு. Modi எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக கோ பேக் Modi அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீ தேவையில்லை, தமிழ்நாட்டுக்குள்ளேயே வராத, காலை வைக்காத, அப்படிதான் வந்து அதுதான் நம்ம நிலைப்பாடு. எந்த நாட்டிலும் அந்த நாட்டினுடைய அதிபர், பிரதமர் இவங்களுக்கு எதிராக சொந்த மக்களே இப்படி ஒரு மனநிலையில் இருப்பாங்களே, யோசிச்சு பாருங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு மனநிலை ஏற்பட காரணம் இந்த ஒன்றிய அரசு, Modi, நிர்மலா சீதாராமன் மாதிரியான மோசமான அரசியல்வாதிகள் தான். அவங்கள அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் அப்படின்னு சொல்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது ஆக்சுவலாக. இதற்கெல்லாம் முற்றிலும் தகுதி இல்லாதவர்கள் அவங்க. ஸோ இந்த கோபேக் Modi இப்போ கெட் அவுட் Modi அப்படின்னு மாறுது. இதை சொன்னவர் Udhayanidhi Stalin. இதுவரை கோபேக் Modi ன்னு சொன்னோம், இனிமேட்டு வந்து கெட் அவுட் Modi அப்படின்னு சொல்ல வைக்காதீங்க அப்படின்னு அவர் சொன்னார். உடனே இவன் அந்த Annamalai அப்படியே கொந்தளிக்கிறான். Modi உலகத் தலைவரா, உலகத் தலைவர் அமெரிக்காவில் போய் எப்படி பம்மிக்கிட்டு இருந்தாருங்கிறத இந்த உலகமே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. எப்படி கை கட்டி வாய் மூடி உட்காந்துருக்காரு. அவர் முகத்திலே காரி துப்பாத குறையா ட்ரம்ப் வந்து கண்டிஷன்கள், அதாவது கட்டளைகள் போட்டுக்கிட்டே இருக்காரு. முதல்ல வரியை தள்ளி பிடிப்புன்னு, இந்த மாதிரி கொடூரமாக வரி விதிக்கிற நாடு உலகத்தில் எதுவுமே இல்லை, இந்தியா தான் அப்படி பண்ணுது அப்படின்னு சொல்கிறான். இந்த ஆள் எதிரில் உட்காந்துட்டு ஒன்றுமே பேசாமல் கம்முன்னு உட்காந்துருக்கான். அடுத்தடுத்து இந்தியாவுக்கு நான் ஏன்டா நிதி கொடுக்கணும், இந்தியாவுக்கு நான் நிதி தரமாட்டேன், அதை வந்து 21 லட்சம் கோடி அதை வந்து நான் தள்ளுபடி பண்ணுறேன், நான் இனிமேல் தரமாட்டேங்கிறான். இப்படி இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை தொடர்ச்சியாக வந்து Modi யை எதிரில் வச்சுக்கிட்டே ட்ரம்ப் வந்து அறிவிக்கிறார். ஸோ இது உலகம் பூரா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த உலக தலைவனோட லட்சணம் வந்து இதுதான். இந்த லட்சணத்தில் இருக்கிற ஒரு தலைவரை பார்த்து கெட் அவுட் Modi ன்னு எப்படி சொல்லலாம்? ஒரு உலக தலைவரை மதிக்காத நீ எல்லாம் ஒரு துணை முதலமைச்சரா அப்படின்ட்டு ஒருமையில வாடா போடான்லாம் வந்து பேசினா அந்த Annamalai. அவன் சொன்னது என்னன்னா, கெட் அவுட் Modi, வெளியே போடா Modi அப்படின்னு சொல்ற. அதாவது இந்த வார்த்தையை Udhayanidhi Stalin பயன்படுத்தல, வெளியே போடா Modi ங்கிறத Udhayanidhi Stalin பயன்படுத்தல, Annamalai தான் பயன்படுத்தினான். அவனுக்கு அப்படி ஒரு ஆசை உள்ளுக்குள்ள சொல்லி பார்க்கணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கு ரொம்ப காலமா, அதை வந்து தீர்த்துக்கிட்டான். அடுத்த நொடி இணையம் வந்து தீப்பரவல் ஆயிடுச்சு, கெட் அவுட் Modi அப்படிங்கிற ஹேஷ்டேக். சும்மாங்கிறத சொரிஞ்சு விட்ட மாதிரி தான் அது. அவர் Udhayanidhi Stalin ஒரு மேடையில் பேசினார். காரணம், அவங்க பேச வேண்டி இருக்கு, பேச வேண்டிய இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான் Modi.
கிடைக்க வேண்டிய அந்த கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கறதுக்கு 1008 நிபந்தனைகள். அது எல்லாமே வந்து சட்டத்துக்கு புறம்பானவை, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானவை. அதை எதிர்க்க வேண்டிய இடத்துல தான் திமுக இருக்கு, இந்த அரசு இருக்கு, திமுக அரசு இருக்கு. Udhayanidhi Stalin அதை வெளிப்படுத்துறாரு. இவன் என்ன பண்றான்னா, அது எப்படி நீ சொல்லலாம், இன்னொரு வாட்டி நீ சொல்லிப்பார், இன்னொரு வாட்டி உன் வாயிலிருந்து கெட் அவுட் Modi நீ சொல்லிப்பார், சொல்லிப்பாடுறா, நான் என்ன பண்றேன் பாருன்னா. அவர் ஒரு வாட்டிக்கு 100 வாட்டி சொல்லிட்டார் Udhayanidhi Stalin. அவர் சொன்னா மட்டும் பத்தாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1 மில்லியனுக்கும் அதிகமான கெட் அவுட் Modi ஹேஷ்டேக்களை உருவாக்கி போஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. உலகம் பூரா வைரல் ஆனது இதுதான். கெட் அவுட் Modi தான் உலகம் பூரா வைரல் ஆச்சு. ஒரு நாள் 2 நாள்ல தொடர்ந்து 3 நாட்கள் இந்த கெட் அவுட் Modi ங்கிறது வைரல் ஆச்சு. அது மேலிடத்தில் இருக்கிற, அதாவது டெல்லியில் இருக்கிற அந்த பாஜக தலைவர் இருக்காங்கல்ல, அவங்க அத்தனை பேருக்குமே பேரதிர்ச்சி. யாரோ ஒருத்தர், அவன் ஒரு ஆள் சொன்னாரு, சொன்னதை பேசாம விட்டுருந்தா பிரச்சனை இல்லை. நீ அதை மேலே போட்டு பேச போக உலகம் பூரா வந்து கெட் அவுட் Modi அப்படிங்கிறது வந்து பரவலாச்சு. இந்த Modi யினுடைய லட்சணம் என்னங்கிறது உலகமெங்கும் வந்து அம்பலமாயிடுச்சு. உடனே வந்து இவங்க பண்ற, ஏன்னா இதுதான் கிரிமினல்ஸ் ஆச்சு, இவங்கெல்லாம் கிரிமினல் கூட்டம் தானே அது. இந்த கிரிமினல்கள் என்ன பண்றாங்க, பாட், அதாவது பாட்டுன்னா முகமறியாத, அதாவது நான் ஒரு ஆட்டோமேட்டிக்கா வந்து கிரியேட் பண்றது, அது செயற்கையா உருவாக்குறது. இவங்க உடனே கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு இவங்க ஒரு ஹேஷ்டேக் உருவாக்குறாங்க. இதை வந்து எல்லாமே அப்படியே இவங்க எல்லாம் டூல் கிட் யூஸ் பண்ற பசங்க தானே இவங்க. இதை வச்சு வந்து இவங்க வந்து அந்த கெட் அவுட் ஸ்டாலிங்கிறத வந்து அவங்க வைரலாக்குனாங்க. பட் அது பெருசாக எடுப்படல, அதை பற்றி யாருமே பேசலை. ஏன்னா இது எப்படி இந்த மாதிரி வைரல் ஆகிருக்கும், ஏன் ஆகியிருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால BJP பண்ண இந்த கிறுக்குத்தனத்தை வந்து யாருமே வந்து கண்டுக்காம விட்டாங்க. ஆனால் அந்த கெட் அவுட் Modi அப்படிங்கிற அது வந்து இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது ஒரு Modi யை பொறுத்த வரைக்கும் வந்து மிகப்பெரிய அவமானமாகத்தான் இதை வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த கெட் அவுட் Modi அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கு காரணம் யாருன்னா Udhayanidhi Stalin கிடையாது. இந்த பாஜக தலைவரான ஐந்தறிவு Annamalai தான் இதற்கு முழு காரணம். இவன் சொல்ல போக இதை வந்து ஓகே ரைட், நீ தானே இதை சொல்ற, இதை சொல்லணும்னு தானே உனக்கு ஆசை, ஒரு வாட்டி அவர் என்ன சொல்றது, நாங்க 1 கோடி வாட்டி சொல்றோம்டான்னு சொல்லிட்டு அவங்க அதை கெட் அவுட் Modi யை வந்து பிரபலப்படுத்தி விட்டாங்க. ஸோ இது ஒரு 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 பாஜகன்ற ஒரு அது கட்சியாகவே நம்ம நினைக்கிறது இல்லை. பட் ஏதோ ஒரு கட்சி, ஒரு கட்சிக்கு தலைவனாக இருக்கிறவன் எந்த அளவுக்கு தற்குறியா இருக்கான், எந்த அளவுக்கு ஒரு யோசிக்க தெரியாத பகுத்தறிவு இல்லாத ஒரு முண்டமா இருக்காங்கிறதுக்கு இது ஒரு இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அடுத்து இந்த சர்ச்சையோட அடுத்த பக்கம், அதாவது நிதி கொடுக்காமல் மறுப்பது, இந்தியை திணிக்க பார்ப்பது, அல்லது புதிய கல்விக் கொள்கையை ஏற்க வற்புறுத்துவது, அதற்கு எதிராக தமிழ்நாட்டு அரசனுடைய நிலைப்பாடு, இதனுடைய அடுத்த கட்டமா நீ வந்து எனக்கு நிதி கொடுக்க மாட்டல, இந்த நிதியை எப்படி வாங்குறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு உதயநிதி பேசியிருந்தார். அதனுடைய அடுத்த ஒரு நிலைப்பாடாக முதல்வர் MK Stalin ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. நீ வந்து எங்களுக்கு நிதி கொடுக்கலன்னா நாங்கள் உனக்கு வரி கொடுக்க மாட்டோம், இப்படி சொல்ல வச்சிடாதீங்க. அடுத்த ஸ்டெப் என்னன்னா மத்திய அரசுக்கு வரி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் வந்து தமிழ்நாட்டு அரசின் நிலைப்பாடு அப்படின்னு அறிவிச்சிருக்காரு MK Stalin. அங்கே ஆடி போயிருக்காங்க டெல்லியில். ஏன்னா இதை வந்து அவர்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா மற்ற கட்சிகள் எல்லாம் அதை சொல்லும், அரசியல்வாதிகள் பேசுவாங்க. பட் ஆளும் பொறுப்பில் இருக்கிற முதல்வர், முதலமைச்சர் வந்து இந்த வார்த்தையை சொல்ல மாட்டாரு அப்படின்னு அவங்க குருட்டுத்தனமாக நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இல்லை, தமிழுக்கு ஒரு ஆபத்துன்னா, இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்துன்னா நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன உறுதி இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் இருக்கிறது. அதை வந்து ஸ்டாலின் ரொம்ப தீர்க்கமாக உறுதியாக வந்து அதை வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லை, நீ 2000 கோடி கொடுக்கறதுக்கு இத்தனை நிபந்தனை போடுறல, நீ 10,000 கோடியை கொடுத்தா கூட உனக்கு நான் வந்து இந்த புதிய கல்விக் கொள்கை ஏற்க மாட்டேன், அதில் கையெழுத்தும் போட மாட்டேன். அதே போல இந்த பாரபட்சம், அதாவது தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற போக்கு தொடர்ந்தால் நாங்கள் வரி தரமாட்டோம் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. இதனுடைய அடுத்த கட்டம் என்னங்கிறது இனி வரும் நாட்களில் கூட இல்லை, இன்னும் சில மணி நேரங்களில் கூட தீரியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வரி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் அழுத்தமாக சொல்லுங்க தலைவரே அப்படின்னு முதல் முறையாக மேடை போட்டு அறிவிச்சது யாருன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தான். அவர் தான் வந்து மு.க. ஸ்டாலினுக்கு 4 கோரிக்கைகள் வச்சார். இந்த 4 கோரிக்கைகளையும் நீங்கள் அழுத்தமாக சொல்லுங்க தலைவரை, மீதியெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் களத்தில் நின்று நாங்கள் போராடுறோம், நீங்கள் இதை அறிவிச்சு மட்டும் விட்டுருங்க, வரி கொடுக்க மாட்டோம், சுங்கம் கொடுக்க மாட்டோம். சுங்கம்னா டோல்கேட்டில் வாங்குறாங்க கொள்ளடிக்கிறேன்னா இந்த கொள்ளையை தடுத்து நிறுத்தணும். ஏன்னா அது வேல்முருகனுடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டாபிக் இது. இந்த டோல்கேட்டில் கலாட்டா பண்ணுறது, அடித்து நொறுக்கிறது, கலாட்டாலாம் கிடையாது, அடித்து நொறுக்கிறது, அதான் வேல்முருகன் கையில் எடுக்கிற ஆயுதம். அதனால் வந்து அதை நான் கையில் எடுக்கிறேன், வரி கொடுக்க மாட்டோம், டோல்கேட்டை அடித்து உடைப்போம், இந்த மாதிரி 4 கோரிக்கைகளை வந்து நீங்கள் முன்வைங்க, அவங்க தானாக வந்து ஆடி போகிறாங்க பாருங்க, திரும்ப நம்மகிட்ட வாலாட்ட மாட்டாங்க அப்படின்னு வந்து அவர் ஒரு 3 நாட்களுக்கு முன்பு தான் சொல்லியிருந்தார். இன்னைக்கு தமிழக முதல்வர் வந்து அதை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அதை இன்னும் தீவிரமாக வந்து வெளியே கொண்டு அதை சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒன்றிய அரசு இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணாமல் நிதியை வந்து ஒதுக்குனா அவங்களுக்கு நல்லது, அல்லது இதனுடைய பரிமாணம் வந்து வேற ரேஞ்சுக்கு போகும். இது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போவோம், வரி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல போய் நிற்கும், அல்லது வேற இன்னும் கூட எக்ஸ்ட்ரீமாக போகிறதுக்கெல்லாம் கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை சொன்னால் உடனே வந்து பிரிவினைவாதிம்பாங்க. இந்த பிரிவினைவாதத்தை தூண்டி விட்டது யாரு? இதே ஒன்றிய அரசு தான். இப்போ இது இப்படியே போனால் என்ன ஆகும், எங்களை நாங்களே பார்த்துக்கிறோம்டா. ஏன்னா நம்ம தான் இருக்கிறதுல அதிகமாக டேக்ஸ் பே பண்ணுறவங்க. இந்த டாப் 5 ஸ்டேட்ஸ் அப்படின்னு எடுக்கிறாங்க, அதிக வரி கொடுக்கறது யார் மத்திய அரசுக்குன்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தா முதலிடத்தில் மகாராஷ்டிரா இருக்குது. அவங்க 38% தராங்க வரி. இந்த இந்திய அரசோட மொத்த வரி வருவாயில் 38% மகாராஷ்டிரா தரான். நம்ம 35% தரோம். தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்கோம். கர்நாடகா 34% தருது, அது மூன்றாவது இடத்துல இருக்கு, நான்காவது இடத்துல இருக்கு. இப்போ இந்த மாதிரி இவ்வளவு வரிகளை கொடுக்கிற அந்த 3 மாநிலங்கள், ஆனால் அந்த 3 மாநிலங்களுமே உணர்வுபூர்வமாக ஒன்றிய அரசை எதிர்ப்பவை. மகாராஷ்டிராவை வந்து பாஜக கூட்டணி ஆண்டாலும் கூட அந்த மக்கள் மிக கடுமையான எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிறவங்க. கர்நாடகாவும் அப்படித்தான். இப்போ இந்த வஞ்சனை தொடர்ந்தால் இந்த மாநிலங்கள் இப்படி ஒரு கோஷத்தை முன் வச்சா இவங்க என்ன பண்ணுவாங்க? ஒன்றிய அந்த அரசுக்கு நம்ம தமிழ்நாடு மூலம் மட்டுமே கிட்டத்தட்ட 50,000 கோடிக்கு மேலே வந்து வரி வருவாயவே நம்ம கொடுக்குறோம். அதாவது நேரடி டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை நேரடி வரி. அந்த நேரடி வரியாவே வந்து 58,000 கோடிக்கு மேலே தமிழ்நாடு அரசு கொடுக்குது. இந்த வரியை நான் தரமாட்டேன்னு நிப்பாட்ட நீ என்ன பண்ணுவ? இந்த 2,000 கோடிக்கு இவ்வளோ பேசுறியே, நம்ம நீ இப்போ ஒரு வெள்ள சேதம் ஏற்பட்டால் அதுக்கு நிவாரணம் கேட்டால் அவ்வளோ தூரம் பாரபட்சம் பார்க்குறீங்களே, நாங்கள் தரமாட்டோம், எங்கள் காசை நாங்கள் வச்சு பார்த்துக்கிறோம் போடான்னா என்ன பண்ணுவேன்? அதனால் இந்த ஆபத்தை எல்லாம் வந்து உருவாக்குறது ஒன்றிய அரசு தான். பிரிவினையை தூண்டி விடுறது ஒன்றிய அரசு தான். இதனால் ஏற்பட போகிற முழு விளைவுக்கும் காரணம் பொறுப்பும் வந்து அவங்க தான்.